தான் சார்ந்திருக்கிற துறையில கூட அவர் நன்மை நன்மை செய்யவே இல்லைங்க. அவரு அவர் யாருக்காவது செஞ்சிருக்காரா? இந்த பெப்சி தொழிலாளர்களுக்கு பூராமே நூறு பேருக்கு வந்து ஆளுக்கு ஒரு பவன் தங்கம் கொடுக்குறேன்னு சொல்லி விஜய் சேதுபதி ஒரு விழா நடத்துறாரு. தெரியுமா உங்களுக்கு? மே தினத்தன்னைக்கு எஸ் பி ஜெகநாதன் மறைந்த இயக்குனருடைய தலைமையில விஜய் சேதுபதி அவர்கள் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒரு பவன் தங்கம் கொடுத்தாரு. மே தினம் விஜய் செஞ்சிருக்கிறாரா? தன் படத்துல பணியாற்றிய இயக்குநர்களுக்கு ஏதாவது கார் வழங்கியிருக்கிறாரா? ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? அவரு நல்ல திரைப்படங்களை தயாரிச்சிருக்கிறாரா? முதல்ல ஏங்க காதல் படமா காதல் படமா நடிச்சு கல்யாண மண்டபமா கட்டவருங்க அவரு.
சார் இப்ப புயல் வந்த இல்ல புயல் வந்த இல்ல அவர் பர்சனல் லைஃப் ஏன் சார்?
பெர்சனல் லைஃபுக்கு போல மக்களுடைய பணம் தாங்க கல்யாண மண்டபம் ஆகுது. நான் என்ன கேட்கிறேன்னா, காதல இங்க சேர்த்து வைப்பீங்க, அங்க கல்யாண மண்டபம், கல்யாண மண்டபத்துல காதல் செய்ய வரமாட்டான். நீ இந்த காசை வாங்கி என்ன பண்றீங்க? நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க? உங்களுடைய தொழில் என்ன? நீங்க யாரு? உங்களுக்கும் மக்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமா நீங்க நடிச்ச நல்ல திரைப்படங்களை நடிச்சதுல மக்கள் பிரச்சனைக்கு நேரடியாக நீங்க கருத்து கூறுனது.
ம்
இப்ப பிரகாஷ் ராஜ் சொல்றாருல, வெளிப்படையா கருத்து சொல்றாரு அரசாங்கத்துக்கு எதிராக.
ஆமா. ம்
அவர் பேசிக்கிறாரு. நீங்க அதே பேசினாலும் சொல்லுங்க, ஒண்ணுமே பேசணும் இல்லையா அவரு?
என்ன சார் விஜய் எவ்வளவு சூப்பர் சூப்பர் படங்கள் நடிச்சிருக்காரு சார். அவர் ஒரு நல்ல கதாநாயகன் சார். அவர் எவ்வளவு அவர் ஒரு நல்ல முன்னணி நடிகரா தானே சார். இன்னைக்கும் அவருடைய மார்க்கெட் விலை இருநூறு கோடி ரூபாய்.
ஏங்க, வணிக சினிமா என்பது வேறு, நல்ல திரைப்படங்களை நடிப்பது என்பது வேறு. சத்யராஜ் வந்து குடிசைன்னு ஒரு படம் நடிச்சாங்க.
ம்
அந்த படத்திற்கு அவர் சம்பளம் பெற்றுக் கொள்ளவில்லை. பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்று நடிச்சாரு, அவர் சம்பளம் பெற்றுக் கொள்ளவில்லை. இப்படி பல நடிகர்கள் இருக்கிறாங்க. சிறந்த கதைக்காக தங்களை அர்ப்பணிக்கிறவர்கள் இருக்காங்க. நாட்டினுடைய பிரச்சனைகள் குறித்து எவ்வளவு பேர் படம் எடுக்கிறான். அது மாதிரி சமூக விழிப்புணர்வு படங்கள் அவர் நடிச்சதே கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, விஜய் போன்றவர்கள் ஏற்கனவே தாங்கள் வந்து இவ்வளவு காலமாக பணியாற்றிய திரைப்படத்துறைக்குமே எந்த நன்மையும் செய்யல.
ம்
அரசியலுக்கு வந்து அவர் என்ன செய்ய போறார்? அவருக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது?
மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்ற.
இந்த இப்போ கிளிப்பை பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வர்றாங்க, ஏன்னே தெரில. இப்படி ஈசல் மாதிரி வர்றாங்க, மொக்கிறாங்க. தளபதி வந்து ஒரே ஒரு கட்சி அறிவிப்பு தான் விட்டாரு, ஈசல் மாதிரி மொக்கிறாங்க. தெரியும், இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Vijay movie talk and நம்ம ரமேஷ், எப்படி இருக்கீங்க? ஓகே சார், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் டேரெக்டாக. அதாவது ஒரு மனுஷன் சொல்லலாம், ஆனால் இஷ்டத்துக்கு இப்படி புழுகக்கூடாது. அதுதான் இங்கே பிரச்சனையே. ஏன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாப்புல, விஜய் அவர்கள் திரைத்துறை திரைத்துறைக்கு என்ன பண்ணார் அப்படின்னு. இந்த ஆள் வந்து கோமாலா இருந்தானான்னு எனக்கு தெரியல. விஜய் என்னடா பண்ணல திரைத்துறைக்கு? ஒரு கம்பேரிசன் சொன்னா பாருங்க. விஜய் சேதுபதி வந்து நூறு பேருக்கு வந்து தங்க காசு கொடுத்தாராம், கார் வாங்கி கொடுத்தாராம், எல்லாம் பண்ணாரு. சரி, அப்போ திரைத்துறையில் அந்த நூறு பேர் மட்டும்தான் இருக்காங்களா? மற்றவங்களாம் அப்போ என்ன பண்றது? ஒரு துறை அப்படின்னா அதில் அவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ விஜய் சேதுபதி நடிச்சாருன்னா ஒரு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னா, அதே விஜய் அவர்கள் நடிச்சாருன்னா அந்த இடத்துல ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. ஆயிரம் பேர் என்ன, அவரை வச்சு இப்போ யூடியூப்ல வாழ்றோம், அந்த சைடு அந்த சோசியல் மீடியா இந்த சோசியல் மீடியான்னு சொல்லிட்டு லட்சம் பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதான் உண்மை. ஸோ இதெல்லாம் இந்த ஆளுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கோமா ஸ்டேட்ல தான் இருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் என்ன சொல்றாப்புலன்னா, மக்கள் இவர் மக்கள் கூட இவருக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு. டேய், மக்கள் தானே அவர் ஒரு நடிகராக அங்கீகரிச்சு இன்னைக்கு மக்கள் தானே எல்லாம் உட்காந்து தேட்டரில் பாக்குறாங்க. இப்போ அவளுக்கு இத்தனை பேர் நடிகர்கள், இத்தனை பேர் இத்தனை கோடி பேர் மக்கள் இருக்காங்க அப்படின்னா அது அவருடைய நடிப்பு பிடிச்சி அவர் அங்கீகரிச்சு தான் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. இதுல மக்களுக்கும் அவருக்கும் தொடர்பு என்னன்னு கேட்கறேன்னா, இப்ப மக்களுக்கும் அரசியல்வாதிக்கு என்ன தொடர்பு இருக்கு? மக்கள் தானே தேர்ந்தெடுத்து சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறாங்க. அப்ப அவர் வந்து நீ என்னன்னு சொல்லுவார்? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லைன்னு சொல்றீங்களா, இல்ல டைரக்டா வந்து உட்காந்தாரா? இப்போ விஜய் அவர்கள் மக்களுக்கு நெருக்கமா இருக்கிறனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா இருக்கிற இன்னைக்கு அவரை பத்தி நீ பேசுற, இல்லைன்னா மத்த ஆக்டர் பத்தி பேச வேண்டியதானே, நீங்க விஜய் பத்தி பேச வேண்டிய அவசியம் இங்க ஏதாவது? ஏன்னா மக்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றதான். ஃபேன்ஸ்ன்றது மெஜாரிட்டியா இருந்தாலும் இன்னைக்கு அந்த ஃபேன்ஸ் பின்னாடி இருக்கவங்க யாரு? அவங்கள பெற்றவங்க.
ஸோ அவங்க எல்லாருமே பசங்க பின்னாடி தான் இருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அண்ட் அஃப்கோர்ஸ் மக்கள் ஒன்றும் சும்மா தூக்கி கொடுக்கல. அவரோட உழைப்புக்கு அவர் நடிக்கிறாரு, அந்த நடிப்புக்கு காசு கொடுக்குறாங்க, அந்த காசை அவர் சம்பாதிக்கிறாரு. அது அவருடைய தொழில். தொழிலுக்கும் ஒரு ஓசியில் வாங்குறதுக்கும் வித்தியாசம் தெரியாதா மிஸ்டர் குமுட்டைஸ்? I don't know. அந்த பேர் என்னமோ பேர் வச்சிருக்கான், எனக்கு வேண்டாம் அந்த பேரை சொல்ல, எனக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த பேர் ஒரு விளங்காத, அதாவது பேர் நல்ல பேர், ஆனால் இவனுக்கெல்லாம் போய் வச்சிருக்காங்கன்ற போதெல்லாம் அந்த பேரை கூட நான் சொல்ல விரும்பல. ஸோ அப்படி ஒரு ஜென்மம் இருக்காப்புல. அது இல்லாமல் இவர் வந்து லவ் படமாக நடித்து கல்யாண மண்டபம் கட்டி அதில் வந்து இவங்க வந்து ஃபேன்ஸாக வந்து பண்ண போகிறாங்க, இல்லை ஏழை எளிய மக்கள் வந்து அதே தானே கல்யாண மண்டபம் ரஜினி கட்டியிருந்தார்ல, இத்தனை வருஷமா என்ன வாயில என்ன வச்சுட்டு இருந்தீங்க எல்லாரும், எவனுமே ஏன் கேட்கல? சரி, அவர் தொழிலில் அவர் கல்யாண மண்டபம் கட்டுறாரு, என்னமோ பண்ணுறாரு, அதில் வந்து அவர் வந்து அது ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறவங்க வந்து பணம் சம்பாதிச்சு அடுத்தடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ண தானே பார்ப்பாங்க. இதில் என்ன இருக்குது? லவ் பண்ணி மேரேஜ், லவ் பண்ணி கல்யாணம், லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா உனக்கு என்ன, லவ் பண்ணாமல் மேரேஜ் பண்ணா உனக்கு என்ன? இப்போ அஜய் ஷாலினி எப்படி மேரேஜ் பண்ணாங்க? லவ் பண்ணாம மேரேஜ் பண்ணாங்களா, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாங்களா? அரேஞ்ச் தான் அது. அதே மாதிரி இவங்களும் சங்கீதாவும் அவங்களும் அரேஞ்ச் மேரேஜ். இவர் லவ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணிட்டு தெரிஞ்சார் அவரு. இவன் என்ன பேசுறான்னு தெரிஞ்சு பேசுறானா தெரியாம பேசுறானு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா இவன் மாதிரி ஒரு கும்பிட்டே உட்காந்து பேட்டி எடுக்குதுங்க பாருங்க, இதுங்க என்னன்னு சொல்றது? ம் ஆனா அதே மாதிரி அதுக்கப்புறம் சொல்றாப்ல, இவர் வந்து சமூக நீதி படங்கள்ல நடிக்கல, சத்யராஜ் நடிச்ச மாதிரி ஒரு குடிசை அப்படின்ற படத்துல ஒரு பெரியார் கேரக்டர் படத்துல நடிக்கல. சரி நடிச்சாங்க, என்ன மாற்றம் வந்துருச்சு தமிழ்நாட்டுல? மாறிட்டீங்களா எல்லாரும்? டேய் நீங்க படிங்கடா, பெரியாரை படிங்க, அண்ணாவை படிங்க, காமராஜரை படிங்க, ஓகே அம்பேத்கர் படிங்க, எல்லாத்தையுமே படிங்கடா. யார் வேணாண்ணா ஏன் எல்லாரையும் படி படி போட்டு சாவடிக்கிறீங்க? எங்களுக்கு யாரை படிக்கணுமோ அவங்கள படிச்சுக்கிறோம். இப்போ காமராஜர் படிக்கணும் படிப்போம், அம்பேத்கர் படிக்கணும் படிப்போம், பெரியார் அண்ணாவே நாங்கள் படிக்கணுமா படிக்க வேண்டாமா அது எங்க டிசிஷன். நீ ஏன் உள்ள வந்து நுழைக்கிற? ஏன்னா காமராஜர் வந்து தமிழர், தமிழருக்கானவர், பெரியார் அண்ணாவும் திராவிடர்கள். ஸோ அவங்க திராவிடத்தை நிலைநாட்டினதே அவங்களால தான் தமிழ்நாட்டில். ஸோ அப்படி இருக்கும்போது யாரை படிக்கணும் யாரை படிக்கக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய சொந்த விருப்பம். அண்ட் ஓவராலாக நீங்கள் எல்லாம் என்ன சொல்றது, அவங்கள படிக்க இவங்களை படிச்சு எல்லாம் படிச்சு என்ன மாற்றம் வந்துருச்சா? இந்தியாவில் அப்படி பெரிய மாற்றம் கொண்டு வந்தீங்களா எல்லாரும்? என்ன தமிழ்நாட்டில் அப்படி பெரிய மாற்றம் கொண்டு வந்தீங்களா எல்லாரும்? என்ன படிச்சு என்ன கொண்டு வந்தீங்க? அவங்கள படிக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல விஷயங்களை செஞ்சு செஞ்சுட்டு போனாங்களா சொல்லிட்டு போனாங்களா கேட்டு வச்சுக்கோங்க. அன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அன்னைக்கு என்ன சரிப்படுதோ அவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு எப்படி இருக்கணுமோ அதை தான் நம்ம செய்யணும். அதுக்கேற்ற மாதிரி தான் படிக்கணும். அந்த விஷயங்களை யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி போனால் போதும். அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. இப்போ விஜய் அவர்கள் சோசியல் சர்வீஸ் அந்த மாதிரி படத்துல நடிக்கிறேன்னு சொல்றேன். ஆனா படங்கள்ல எத்தனை சோசியல் கருத்துக்களை வச்சிருக்காரு, எத்தனை இஷ்யூஸை எடுத்து படத்துல வச்சிருக்காரு, எந்த நடிகராவது பண்ணியிருக்காங்க அது வரைக்கும்? அதை மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அதுக்கு மட்டும் வாயை திறக்க மாட்டாங்க. எல்லா படத்துலையும் ஏதோ ஒரு சமூக கருத்தை எடுத்து வைக்கிறது தளபதி. இருந்தும் அவருக்கு ஒரு குற்றச்சாட்டு, அவர் அந்த மாதிரி படங்கள் நடிக்கல, இந்த மாதிரி படங்கள், எந்த மாதிரி படங்கள்ல நடிச்சா ஃபேன்ஸுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி படங்கள்ல அதை எப்படி கொண்டு போய் சொன்னா நம்ம மண்டையில ஏறுமோ அந்த வகையில் அவர் சொல்றாரு. அவர் படங்கள்ல சொன்ன விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயங்கள், நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்க விஷயங்கள். எதுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததையும் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததையும் எதுக்கு படிக்க சொல்றீங்க நீங்க? எதுக்குடா படிக்க சொல்றீங்க? இன்னைக்கு என்னடா, இன்னைக்கு நீ வாழ்ந்துட்டு இருக்க, இனி நாளை எப்படி வாழ போற, அதுக்கான வழியை அது அந்த வழியை எடுத்துட்டு போறதை விட்டுட்டு திருப்பி திருப்பி பின்னாடி போய் படி, பின்னாடி போய் படி, பின்னாடி போய் படி, முட்டா பயல்களா இருக்கீங்க.
படிக்கிறோம் படிக்கட்டும், படிக்க வேணாம் இழுத்துட்டு போட்டோம். இப்போ நான் அவங்களாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை எனக்கு. ஓகே, தளபதியை பார்க்குறேன். ஸோ அவருடைய வழியில என்ன சொல்றாரோ அந்த நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறோம். ஓகே, சில விஷயங்கள் பண்றாரா, ஃபைன். அது மாதிரி சில பேர் நான் சீமானை பார்க்குறாங்க, சீமான் சொல்ற விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கூடாதுன்னு. நீங்க யாரெல்லாம் முட்டா போயில உட்காந்துட்டு மீடியாவில் உட்காந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? உங்களை யார் கேட்டா? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீ ஒதுங்கிருங்க. இவருக்கு என்ன தகுதி இருக்கு? படத்தை, அதாவது திரைத்துறையே ஒரு நாள் காப்பாற்ற முடியல, இவர் வந்து தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றணும்னு கேட்கிறேன். திரைத்துறையை காப்பாற்ற முடியலன்னு சொல்ற ஒரே மூதேவி நீ தாண்டா. இன்னைக்கு அவர் ஃபிலிம் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அத்தனை தேட்டருக்காரனும் சரி, ப்ரொடியூசரும் சரி, எல்லாருமே எத்தனை மக்கள் அது திருப்பி நடிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஏன் அவர் நடிப்பு பார்க்கணுமா? அப்படி மட்டும் கிடையாது. அவர் ஒரு படத்தில் நடிச்சா அத்தனை லட்சம் பேருக்கு, லட்சம் பேர், ஆமா கண்டிப்பா வேலை வாய்ப்பு இருக்கு, அதுல வருமானம் இருக்கு, அவர் மூலியமா ஒரு பெனிஃபிட் இருக்கு. அதனால வந்து அவர் படங்கள் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அஃப்கோர்ஸ் ஃபேன்ஸ் வந்து அவர் திரையில பார்க்கணுன்ற ஒரு ஆசையா இருந்தாலும் அப்பார்ட் ஃப்ரம் the fans அவரால் பல பேர் வாழ்றது உண்மை. அதனால தான் இன்னைக்கு அவர் வந்து திரைத்துறை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நிற்கிறாரு, திரைத்துறையில வந்து நின்று நாளைக்கு தோத்துட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற பயம் இல்லாமலாம் கிடையாது. பட் அவர் துறக்க தோக்க மாட்டாரு, தோக்க விட மாட்டோம் அப்படின்றதான் இங்கே மேட்ரு. அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதனால அவர் எடுத்து வைக்க போகிற கொள்கைகள் என்னன்னு பாருங்க. அதுக்கப்புறமா அந்த கொள்கைகள் ஏதாவது உங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் அதை பதிவு பண்ணுங்கடா. பேர் கொடுத்ததுக்கே அவருக்கு என்ன தகுதி இருக்கு, அவர் ஏன் வரலாம், அவர் திரைத்துறைக்கு என்ன செஞ்சாரு, வீட்டில் உட்காந்து என்ன பண்ணாரு, இதெல்லாம் உனக்கு ஏன்? யார் நீங்க? தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஈத்தரைங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஸ்டில் இந்த மாதிரி ஈத்தரைங்க போடுற வீடியோக்களை நான் எடுத்து அவங்களுக்கு பதிலடியாக வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா அஃப்கோர்ஸ் எப்போ சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. See you on another video. Love you all. Take care. Bye.